கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என் புள்ள வந்து மெடிக்கலில் நீட்டில் பாஸ் ஆகிட்டு மெடிக்கல் சீட்டில் சேர்ந்துட்டான். சமூகத்தில் வந்து சில பேர் சொல்கிறாங்க பெற்றவங்க தான் காரணம், அதை நான் ஏற்றுக்கலாமா அப்படின்றேன். இந்த கேள்வியை இவர் கேட்டார்ல, திருடன் ஆகிட்டான் என் புள்ள, நான் தான் காரணம்னு யாருன்னா வந்து கேட்பாங்க? ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்க அந்த இடத்துல? என் பிள்ளை ஒரு கொலைகாரன் ஆகிட்டான், என் பிள்ளை திருடன் ஆகிட்டான், அதுக்கு நான் தான் காரணமானு யாருன்னா கேட்பாங்க? யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்க? நல்லது செஞ்சால் நான் செஞ்சேன், கெட்டது செஞ்சால் அவர் செஞ்சாங்க, அப்படிதானே? எனக்கு நேரம் சரியில்லை அடிபட்டுச்சுன்னுவாங்க. எனக்கு நேரம் செஞ்சது நான் வசதியாயிட்டேன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேரு. நான் செஞ்சதெல்லாம் எனக்கு சாதகமாகிடுச்சு, நேரத்தினால தான் அது சாத்தியமாச்சுன்னு சொல்லுவாங்களா? இல்லை நான் உழைச்சேன்னுவாங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இதுதான் இல்லை நாட்டு நீ நீட்டுக்கோ இல்லை இது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் சரி, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. பிறர்னா அப்பா அம்மா கூட பிறர் தான், புரியுதுங்களா? நல்லது செஞ்சாலும் யார் தான், எந்த தான், கெட்டது செஞ்சாலும் அது யார் தான், அதுதான். சுயமுயற்சி இல்லாத யாரும் பெரிய ஆள் ஆகிறதில்ல, புரியுதுங்களா? நாம் பெற்று போட்டோம். எனக்கு ஒரு பிள்ளைகிறான், எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அவங்க எப்படி வாழ்னாங்கிறது யார் முடிவு பண்ணுறாங்கன்னா அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. நாம் வந்து உதவி செய்கிறோம், பணம் கட்டுறோம், போகிறோம். எல்லோரும் தான் பணம் கட்டுறாங்க, எல்லா பிள்ளையுமா படிக்குதுன்னா இல்லை, எல்லோரும் பெருசாகுதானா இல்லை. இன்னும் நீட்டை கூட சண்டை போட்டுனுக்குறவங்களுங்கிறாங்க. இப்போ கூட நீட் தேர்வு எழுத முடியாமல் எக்ஸாம் எழுதுறதுக்கு மீட் பண்ண முடியல, பயத்தில் தற்கொலை பண்ணிச்சுன்னு ஜெயா நியூஸில் சொன்னதாங்கிறாங்க. அதுக்கு காரணம் அந்த அப்பா அம்மாவா என்ன? கிடையாது. ஒன் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, வெற்றியோ தோல்வியோ பிறர் தர வர்றதில்லை, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு நூறு சதவீதம். என் மகனாகவோ என் மகளாகவோ இருந்தாலும் கூட அவங்க வாழாததுக்கு இல்லை இதை வாழ்கிறதுக்கு காரணம் யார்? அவங்க தான். நான் எப்போவுமே நன்மை நன்மை தீமையாக இருந்தாலும் சரி, பாவ புண்ணியமாக இருக்கட்டும் சரி, நாம் பார்த்து பேங்க் பேலன்ஸை புள்ளி கொடுத்துட்டு போகலாம், நிலம் வாங்கி நம்ம கொடுத்துட்டு போகலாம், நம்ம கொடுத்துட்டு போகலாம். அதை சரியாக பராமரிப்பான்றது இருக்குதா என்ன? ஒரு பைசா காணி நிலம் இல்லாத ஒன்றுமே இல்லாத ஒரு குழந்தை கூட வாழ்க்கையில் முன்னேறி பெரிய ஆளாக வருது இல்லை. எங்கேருந்தோ ஒருத்தர் ட்ரெயினில் வந்துட்டு இங்கே பெரிய ராஜாங்க நடத்தி பாரம்பரியமாகவே பெரிய பணக்காரனாகவே ஆகிட்டாங்க. சாத்தியப்படுது தானே? சுயமுயற்சி இல்லாமல் வெற்றி பெறது யாருக்குமே சாத்தியம் இல்லை. நம்ம பாராட்டலாம், நம்ம பிள்ளை வந்து ஜெயிச்சிட்டு இருக்குது, வரி குட்டு, உன்னோட முயற்சியில் தான் நீ நல்லா இரு, இன்னும் முன்னேறு, இன்னும் நல்லா இரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கெட்டு போனால் சொல்லலாம், கெட்டு போகாத, நான் அதுக்கு பிறக்கல, நீ ஏன் அசிங்கம் பண்ணுற, தப்பு செய்யாத, நல்லா இரு, இந்த சமூகத்தில் குற்றங்கள் செஞ்சு வாழ்கிறதுல என்ன வாழ்க்கிறது, சுயமாக சம்பாரித்து சந்தோஷமாக இரு சொல்லுவோம் தானே. கெட்டு போகிற பிள்ளைக்கு நம்ம அறிவுரை சொல்லலாம், நல்லா இருக்கிற பிள்ளைய பாராட்டலாம். பாராட்டுறது அறிவுரை சொல்கிறது ஒன்றா அப்பாவோட வேலையாக இருக்கலாமே தவிர பொறுப்பு யாருது கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா பிறர்னா அது ஒன்றும் அதெல்லாம் தலையிட முடியாது. எத்தனை பிள்ளைய படி படின்னு அப்பா சொன்னப்பார், படிக்க மாட்டான். எத்தனை பிள்ளை கண்டுக்காத குடிகாரம் பிள்ளைலாம் எனக்கு தெரிஞ்சு குருவிக்காரர் ஒருத்தர், அதாவது இந்த ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் ஆணியெல்லாம் எடு எடுப்பாங்கள்ல, அவங்க பிள்ளைங்கெல்லாம் கூட டாக்டர் ஆகிக்கிறாங்க. சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறோட பிள்ளை ஐஏஎஸ் ஆகிருக்கிறான், ஐபிஎஸ் ஆகிக்கிறாங்க. அதனால் அப்பாங்க காரணம் கிடையாது, அம்மா அப்பா காரணம் கிடையாது. இந்த பெற்றவங்க பாவம் பாவம் புண்ணியெல்லாம் எனக்கு வரும்லாம் அதெல்லாம் சும்மா பேச்சு. போன ஜென்மத்தில் இல்லை இந்த ஜென்மத்தில் எங்கள் அப்பா பண்ணார், எங்கள் அம்மா பண்ணார், அந்த பாவத்தில் அந்த புண்ணியத்தில் நான் வாழ்கிறேன்னா கிடையாது. நான் செஞ்ச பாவம் நான் செஞ்ச புண்ணியம் எனக்கு, வித்தியாருக்கெல்லாம் இல்லை. இங்கே சமூகம் சமூக ஒழுக்கத்தினால சொத்தோ நிலமோ கொடுத்துட்டு போகிறோம், இல்லை ஜாதியோ பட்ட பேரோ கொடுத்துட்டு போகிறோம், இல்லை படிப்போ அறிவோ நமக்கு தகுதின்றதுனால நான் வக்கீல் படிச்சுட்டுறதுனால என் பிள்ளைய வக்கீல் படிக்க வைக்கிறேன், இல்லை நான் டாக்டர் படிச்சதுனால என் பிள்ளைய டாக்டர் படிக்க வைக்கிறேன், இல்லை நான் இன்ஜினியர் படிக்கிறதுனால படிக்க வைக்கிறேன். ஆனால் கூட அவன் படிக்கணும். புரியுதுங்களா? அப்பா அம்மா தான் பொறுப்புன்னா இப்போ பிள்ளை பெற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணால் டீச்சர் டிசி மார்க் இருந்துச்சுன்னா யாருக்கிட்ட கொடுக்கணும்? அப்பா அவங்களுக்கு தான் கொடுக்கணும். புரியுதுங்களா? ஒருத்தர் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் ஆகிட்டாருன்னு சொல்லி அவங்க அப்பாவை கூப்பிட்டு உங்கள் பிள்ளை வரைக்கும் விட்டு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிட்டான், நீங்கள் ஒரு நல்ல அப்பா, நீங்கள் தான் இது காரணம்னு சர்டிஃபிகேட் யார்கிட்ட கொடுத்துருக்கணும்? அப்பா கிட்ட தான் சொல்லணும். நான் இடிச்சிங்கன்னா எனக்கு தான் ரத்தம் வரும், அப்படி தானே? நான் மலர் மாலை போட்டுக்கினாவோ நான் பாராட்டினேன் என்ன எது வந்தாலும் யார் இதுதான். இல்லை யார் என்ன சொன்னாலும் நீங்களே வந்து ஞானம் அடைகிறீங்கன்னா அது காரணம் நான் கிடையாது, நீங்கள் தான். நீங்கள் தேடின்னு வந்தீங்க, நீங்கள் கற்றுக்கினீங்க, நீங்கள் முயற்சி செய்கிறீங்க, நீங்கள் வெற்றி அடைகிறீங்க. நான் உதவுணும், அவ்வளோதான். நான் எல்லாருக்கும் தான் உதவ காத்துன்னுக்கிறேன், ஆனால் எல்லோரும் வெற்றி அடையறதுக்கு இல்லை. அதனால் நீங்கள் என்ன செய்ய முடியாது, தகுதி உள்ளது தான் வாழுது, தகுதி இல்லாதது வாழாது. தேவை உள்ளது தான் எடுத்துக்குது, தேவையில்லாதது எடுத்துக்கிறது இல்லை. அதனால் அப்பா அம்மாலாம் காரணம் கிடையாது, உதவி இருப்பாங்க. அப்பா அம்மாவை பயன்படுத்திக்கினாங்க. அப்பா இது மாதிரி நம்மளால ஃபீஸ் கட்ட முடிஞ்ச அப்பா வாங்குறாரு, கட்டுங்கப்பான்னு கட்ட வச்சு ப பயன்படுத்திக்கினாங்க. அதுக்கும் காரணம் யார் தான்? அந்த புள்ள தான். எத்தனை பேருக்கு வாய்ப்பு வந்தால் பயன்படுத்துதுன்னு நினைக்கிறீங்க? நல்ல டீச்சர் புள்ள மக்குன்ற மாதிரி, வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியம் புள்ள சிக்குன்னு அப்படி போகிறதும் உண்டு தானே. அதனால் எந்தவாக இருந்தாலுமே எல்லாம் உங்கள் முயற்சியில் தான், உங்களால் தான், நீங்கள் தான் அப்படின்னு தான் சொல்லிடணுமே தவிர நல்லதும் கெட்டது நம்மளே வச்சுக்கூடாது. சரளா நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நான் தான் அப்படின்ட்டுன்னு வச்சுக்கேன், நாளைக்கே எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியாது நம்ம? ஐயோ ஐயோ நம்ம என்ன சொன்னோம், சரளா பாரு இப்போ கடிப்பட்டு ஆக்சிடென்ட் கால் தொங்குறது யாரால தான்வாங்க. அது மாதிரி எதுவும் நிறைய பேர் அப்படித்தான். ஐயா உங்ககிட்ட வேண்டின்னு போனானா என் தங்கச்சி பொருளை ஜுரமாக பத்துன்னு வந்து ஏந்து நடக்குதுங்கய்யா அப்படின்னு பக்குன்னா நமக்கு ஏன்னா ஆயிருந்தா அதனால என்ன செய்யக்கூடாது, எது வந்தாலும் நம்ம மேலே ஒட்டக்கூடாது. அவங்க முயற்சியில் தான் அவங்க நல்லா இருக்கிறாங்க. இதை இயேசுநாதர் அந்த காலத்தையே சொல்லிட்டார், உன் நம்பிக்கை உன்னை காப்பாற்றிட்டு, உன் விசுவாசம் உன்னை காப்பாற்றிட்டு, உன்னால் நீ ரட்சிக்கப்பட்டாய், நீ தான் அதுக்கு காரணம்ன்ட்டு. ஸோ எதுவாக இருந்தாலுமே சரி, நாம் சரியாக வாழறதுக்கும் வாழறதுக்கு காரணம் நாம், நம்ம அப்பா அம்மா கிடையாது. நம்ம பிள்ளைங்க சரியாக வாழ்கிறதுக்கும் நாம் காரணம் கிடையாது. அது யார்? அவங்க தான். நம்ம உதவி தான் செய்ய முடியும். எத்தனை பிள்ளைங்க படிச்சுட்டு சும்மா வேலையை இல்லாமல் வீட்டில் சுற்றின்னு வரத்துங்களாம் இருக்குது. அப்பா அம்மா வேலை வாங்குற பிள்ளைங்க இருக்குது. சொத்து ஏன்டா கொடுக்கல சேர்த்து வைக்கலன்னு திட்டுற பிள்ளைங்க இருக்குது. இல்லை சேர்த்து வச்ச சொத்தை ஊதாரித்தனமாக செலவு பண்ணுற பிள்ளைங்க இருக்குது. இந்த மாதிரி பல டைப் இருக்கிறான். எல்லாம் யார் தான்? ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தனியாக மாறணும். ஒரு ஒரு தனி நபரும் எப்படி மாறணும்? சிறப்பாக வாழணும், நல்லா இருக்கணும்னு தனியாக நினைக்கணும். நான் அதுக்கு தான் பேசுகிறேனே தவிர, நான் தான் நான் ஒரு மோசக்கார பாவி குடும்பத்தை பிரிச்சிடுவேன். எல்லா புருஷனும் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவான், நல்லா இருந்தா என் பொண்டாட்டி மோசமாயிட்டான்னுவான். எல்லா பொண்டாட்டியும் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அன்பாக இருப்பாருங்க, முட்டை கூட சாப்பிட மாட்டார், இப்போ கறி இல்லைனாக்கா உப்பு இல்லைன்னா சண்டை போடுறாரு, அப்போல்லாம் கம்முன்னு ஏந்து போயிட்டார். ஏன்னா அவங்க கூட அது மாதிரி ரெண்டு பொண்டாட்டி கட்டி உப்பு இல்லைன்னா கூட கேட்காம கம்முன்னு போயிடுறாரு. அந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல், நீங்கள் ஒரு தனி மாதிரி உங்கள் பிள்ளையோ உங்கள் குடும்பம் அண்ணனோ தம்பியோ, நீங்கள் யாருக்கோ உதவுனாலுமே கூட எல்லோரும் வாழ்ந்துருவாங்களா? நான் உதவு உதவி பெறுறவங்கெல்லாம் இல்லை, எல்லோரும் உதவி பெற்றுருவாங்களா? நீங்கள் உதவி செய்ய தயாராக இருந்தாலுமே கூட எல்லோரும் அந்த உதவி பெற்று வாழ்ந்துடுறாங்களா என்ன? இல்லை இல்லை. மானியம் கொடுக்குறதுனால எல்லாம் இப்போ த தனியாக தலித்துக்குன்னு மானியம் தந்து அதை காப்பாற்றுறதும் ஒரு இயக்கமே வச்சுக்கிறான், நல்லா இருறாங்களா என்ன? டிக்குன்னு ஒரு கம்பெனி வச்சு டிக் லோன்லாம் தருவாங்க. எத்தனை பேர் அது அந்த விஷயம் தெரியும், எத்தனை பேர் வாங்கிட்டு கரெக்டாக கட்டினாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அதனால் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே திருந்தணும். போதாதுன்னு நினைக்கணும். ஒரு மெடிக்கல் சீட்டு வாங்கிட்டது போதாது. எங்கள் அப்பா எட்டாம் கிளாஸ் படித்தார், நான் வந்து டிகிரி வாங்கிட்டேன், டாக்டர் ஆகிட்டேன், போதாது. அதில் இன்னும் மாஸ்டர் ஆக முடியுமான்னு பார்க்கணும். வாழ்க்கையில் எவ்வளோ நீங்கள் முன்னேறியிருந்தாலுமே அதுனா ஆகாது, போதாது. உங்களுக்கு முடிந்த அளவு வாங்கணும், வாழணும். அப்பாவோ அம்மாவையோ காரணம் காட்ட கூடாது. அவங்க வாழ்க்கை அவங்களுது. எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லை, அதனால நான் சரியில்லை சொல்லக்கூடாது. என் அண்ணன் தம்பி சரியில்லை சொல்லக்கூடாது. என் கணவன் சரியில்லை சொல்லக்கூடாது. என் மனைவி சரியில்லை சொல்லக்கூடாது. கணவன் சரியில்லைன்னு இன்னுமா உனக்கு புரியல? கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா ஆயுமா உனக்கு புருஷன் சரியில்லைன்னு சொல்லு. இப்போ முப்பது வருஷமாக புருஷன் சரியில்லைன்னா புருஷன் சரியில்லைன்னு தான் புரியவே இல்லையா உனக்கு? அடுத்தது யார் தான் வாழனா? எப்போ பார்த்தாலும் புருஷன் சரியில்லை, புருஷன் சரியில்லை, புருஷன் சரியில்லை, புருஷனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? நீ சரியில்லை, நீ என்ன தான் செஞ்சுங்கிற? எப்போ பார்த்தாலும் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் இறக்கத்தை தேடுற. அப்படிலாம் செய்யக்கூடாது. புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, அண்ணன் சரியில்லை, தம்பி சரியில்லைன்னா யார் சரியில்லை? அது யாருக்கு சரியில்லை? எல்லாம் சரியாக இருந்தால் நீ என்னத்துக்கு இங்கே வந்த? புரியுதா? சாப்பிட்றது, கக்கா போகிறது, தூங்குறது, வாழ்கிறதெல்லாம் மற்றவங்க சரியில்லையா, உன் நீ சரியில்லையா?
நான் சாப்பிட்லையா மற்றவங்க சாப்பிட்லையா? நான் வாழலையா மற்றவங்க வாழலையா? நான் தூங்கலையா அவங்க தூங்கலையா? தூங்காமல் பக்கத்தில் அனுப்பி இந்த தூரம் போய் படுக்க வேண்டியது யாரோட வேலை? மூட முடியாத காது கூட பஞ்சு செஞ்சுக்கிறோமா இல்லையா? சொருகின்னு படுக்க வேண்டியது யார் வேலை? நம்ம தான். அதனால் நம்மளை காப்பாற்ற வேண்டிய வேலை நம்மளுது, பிள்ளையை காப்பாற்ற வேண்டிய இது. ஒரு ஒரு அப்பாவுக்கும் கடன் என்னன்னா பிள்ளைகிட்ட சொல்லணும், டேய் நீ ஒரு இண்டிவிஜுவல், நீ நல்லா வாழணும், நீ அவ்வளோ தூரம் இந்த உலகத்தில் சுகிச்சிக்க போறியோ அவ்வளோ தூரம் நீ என்ன பண்ண நல்லா இரு, அவ்வளோ தானே தவிர எந்த எந்த கிரீட் ஏற்றுக்க முடியாது. ஒரு மகான் என்னை வாழ வச்சார்லாம் சொல்லக்கூடாது. என் guru என்னை வாழ வச்சார்னா உணர்வுபூர்வமான நெருக்கம். ஆனால் அவர் என்ன பண்ணல, அப்போ கூட நான் காரணம் நான் தான், அவர் கிடையாது. அவர் புக்கெல்லாம் தானே வச்சுக்கிறான். இப்போ என் guru வந்து என்ன வந்து சொல்கிறேன்னு வச்சுக்க, என்னால் தான் சிவயோகி வந்துக்கிறான்னு அவர் வந்து சொல்லுவார்னா நான் கே முதல் கேள்வி அதுவாக இருக்கும். அப்போ ஏன் குருவே எல்லாரையும் ஆக்கலன்னு கேட்டிருப்பேன். புரியுதா? என் guru என்ன தான் சொல்லணும் என்னை பார்த்து, உன்னால தான்டா உன் திறமையில தான் வந்தேன்னு சொன்னால் தான் எனக்கு யார் அவரு guru பற்றியா நான் உன்னை வாழ வச்சிட்டேன்னு சொன்னார்னா புரியுதா? உங்களை நான் வாழ வைக்கல, நீங்கள் வாழ நினைக்கிறீங்க, பயன்படுத்திக்கிறீங்க. என்ன நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, என்னை பயன்படுத்திக்கிறீங்க. என்ன இல்லை, இந்த உலகத்தையே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, பயன்படுத்திக்கிறீங்க. நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காரணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சேரில் முனையில் உட்காந்துட்டு பயந்து உட்காந்துட்டு பயந்து எழுந்து போயிடுவீங்க. கம்ஃபர்டபுளாக வாழ வேண்டியது யார் வேலை? உங்கள் வேலை. அதனால் நீங்கள் உங்களை தான் பார்த்துக்கணும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.